வணக்கம். அகரம்சேரி கிராமத்தில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப சண்முகம் மக்கள் அறக்கட்டளை மற்றும் குடியாத்தம் வடகிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி குடியாத்தம் வடகிழக்கு அகரம்சேரி கிராமத்தில் போற்றுதலுக்குரிய கழக தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நம் நினைவில் வாழும் தெய்வத்திரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப சண்முகம் அவர்களின் மக்கள் அறக்கட்டளை மற்றும் குடியாத்தம் வடகிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை குடியாத்தம் வடகிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மாதனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அகரம்சேரி ப ச சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையில் அகர்வால் மருத்துவமனை, வேலூர் எம் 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 ஆர்த்தோ மருத்துவமனை கண் நுரையீரலுக்கான சிகிச்சை முகாம், ஹியர்சாப் துளசி ஃபார்மல்ஸ் ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு குருதி தானம் அளித்தல், மூட்டு வலிக்கான ஆலோசனைகள், இலவச மருத்துவ சிறப்பு முகாம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அ சே பில்வநாதன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி முகாமை துவக்கி வைத்தார்கள். இதில் ஐம்பது நபர்கள் மருத்துவமனைக்கு குருதி தானமாக செய்தார்கள். பின்னர் கண் பரிசோதனையை பத்து நபர்கள் அறுவை சிகிச்சைக்காக சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இந்த நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் ஆர் எஸ் ஆனந்தன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வி வடிவேலு, ஒன்றிய கழக நிர்வாகிகள் துணை செயலாளர் ஆனந்த் நித்யானந்தம், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் ஷர்மிளா ஜெயபிரகாஷ், மு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ப ச நித்யானந்தம், பேர்ணாம்பட்டு தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் சங்கர், ஒன்றிய குழு உறுப்பினர் சரோஜ் பர்குணம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் வத்சலா ராஜ்குமார், ஏழுமலை துணைத் தலைவர் பிரபாகரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சதீஷ் பாபு, மாவட்ட அணி நிர்வாகிகள் ஆ கார்த்திக் ஜவஹர், ஆம்பூர் ஆனந்த், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சிவகுமார், துணை அமைப்பாளர்கள் சீனிவாசன் செந்தில், மாணவர் அணி சார்லஸ், தகவல் தொழில்நுட்ப அணி பரத் ரவிச்சந்திரன், ஆம்பூர் அரசு மருத்துவமனை ரத்த வங்கி பொறுப்பாளர் சிலம்பரசன், குருதி கொடை அறக்கட்டளை மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள், இளைஞர் அணியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஆகியோர் இந்த நிகழ்வில் உடைய ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமாக.
பெயரில் உள்ள அறக்கட்டளை சார்பாக இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து ஒரு பொதுநல மருத்துவ முகாமினை தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற அன்பு பெற்றவர் அவருடைய இந்த அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், பாட்டுகள் புனைவோர் பைந்தமிழ் கவிஞர் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.